ஏ பிஐ கவினியாவை கூப்பிடு.
கவினயா, கவினயா.
சொல்லுங்க மேடம்.
கவினியா, உன்னை இப்போ நான் எதுக்கு வர சொன்னேன்னா, நம்ம சேனலோட டிஆர்பியை உயர்த்துறதுக்கு நம்ம ஒரு பிளான் போட்டிருக்கோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு பேய் பங்களா மாதிரி இருக்க ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல போய் நீ ஒரு ஒரு பத்து நாளைக்கு தங்கிட்டு வா. அங்கே எல்லா இடத்துலையும் கேமரா ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சரி போயிட்டு வா. லொக்கேஷன் என்னோட பிஐ ஹரிணி வந்து உனக்கு அனுப்பியிருப்பாங்க. ஓகேவா?
Okay madam, okay.
ம் சரி போயிட்டு வா. ஐயோ, இன்னொரு ஆள் வரதா அவகிட்ட சொல்ல மறந்துட்டோமே. சரி இன்னொரு ஆள்கிட்ட சொல்லிக்கலாம். ஏய் பிஏ, இந்த காசினிய கூப்பிடு.
ஹாசினி, ஹாசினி.
சொல்லுங்க மேடம், எதுக்கு மேடம்?
முத கதவை சாத்து. உன்னை எது கூப்பிட்டோன்னா, நாங்கள் ஒரு பேய் பங்களா மாதிரி ஒரு இடத்த குளிச்சு கேமராலாம் செட் பண்ணிட்டோம். நீ அந்த இடத்துக்கு போய் ஒரு பத்து நாள் தங்கிட்டு வா. சரி போயிட்டு வா. லொக்கேஷன் என் பிஏ ஹரிணி உனக்கு அனுப்பிடுவாங்க. சரி போயிட்டு வா, பார்ப்போம்.
சரி மேடம், நான் பேமெண்ட் ஜிபே பண்ணிடுறேன்.
ஒரு வழியா பேய் பங்களாக்கு வந்தாச்சு.
வாவ், இந்த ரூம் சூப்பரா இருக்கு. இங்கேயே படுத்து தங்கிக்கலாம் போல இருக்கே. சரி, நம்ம இப்ப ஃபேஷியல் போடுவோம்.
ம்.
இது என்ன மாஸ்க்? அழகா இருக்கு. ஒரு வழியா ஃபேஷியல் போட்டாச்சு. யார் இது இப்படி தட்டுறது? காசினி நீ தானே? இரு, நான் மூஞ்ச கழுவிட்டு தரேன்.
நீங்க தானா? என்னை அந்த அம்மா தான் என்னைய அனுப்பி விட்டுச்சு.
அது ஒரு கீக்கி, அதுக்கு இது வேணும்ட்டு நம்மள அனுப்பி வச்சிருக்கு.
ஆமா, அது சேனலுக்கு வியூஸ் நிறைய பேர் வேணும். அது வந்து உட்கார வேண்டியதானே. நம்மளும் பேய்கிட்ட தள்ளிட்டு அது மாதிரி ஜாலியாக சிக்கன்.
அது திங்கும் திங்கும், கொஞ்சம் விட்டா பேயே பேயே நடிக்க அனுப்பிவிடும்.
ஆமா, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, பேயே இல்லைன்னோனையும் ஏதாவது சாமியாரு கூமியாரு என்ன பண்ண, அதுக்கு வேற வழி தெரியல.
அதுக்கு அதுதானே வேலை.
அதுவே ஒரு ஓட்டை பாலா போன நியூஸ் சேனல் வச்சு நம்மளை போட்டு பாடா இதுல ரெண்டு ரூபாய் சம்பளம் கொடுக்குறது.
அதுவும் இல்லாம நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாம நம்ம ரெண்டு பேரும் அனுப்பிச்சோம்.
ஆ, அது என்ன பேயா? நம்ம வேற இங்க வந்து பயமுறுத்திருக்கோம்.
அது வேற கேமரா கேமரால பதிஞ்சிருந்துச்சுன்னா.
ஆமா, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லிச்சோ, கேட்டிருக்குமோ?
ஹலோ அல்லம்மா, நான் கேமரா மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல, மைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெளிவா கேக்குது.
அவங்க எவ்வளவு நல்ல மேடம்.
ஏய் ஏய் ஏய், இவ்வளோ நேரம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஒழுங்கா பேசுங்க.
அவங்க அவ்வளவு சூப்பரான மேடம். Sorry madam.
ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்கோங்க.
ஆமா, இந்த அம்மா ரெண்டு ரூபா சம்பளத்துக்கு வேலை.
ரெண்டு ரூபா சும்மா சொல்லுதுமா, ரெண்டாயிரம் ரூபான்னு தெளிவா சொல்லுமா, பாக்குறவங்க தப்பா நினைச்சுக்க போறாங்க.
ஆமா, உயர் கொடுத்து பேய் வீட்டுக்கு வந்தா ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க.
இப்ப வேற ஒரு கிறுக்கு கிறுக்கி என்கிட்ட வந்துட்டு தட்டிட்டு இருக்கு.
ரெண்டாயிரம். ஆமா,
சரி சரி, நான் வந்து மைக்கை வேணா டிசேபிள் பண்ணிடுறேன். எம்மா, மைக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். என்னன்னா, என்ன அங்கிட்டு இங்கிட்டு தேடுற, எதையாவது தொலைச்சிட்டியா?
இல்ல, கேமரா அங்க இருந்து பாக்குறேன்.
சரி, அது இருக்கிற நேரத்தில் மறைவா பத்திரமா இருக்கு. சரி, நான் பேயா நடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பி விட்றேன், பார்த்துருங்க. பா மேக்கப் சூப்பராக போட்டிருப்பாங்க, பார்த்து பயந்துடாதீங்க, சரியா?
மேக்கப்லாம் ஒரிஜினலா பேய் மாதிரிதான் இருக்கு.
நீ எங்க ஜூனியர், ஒழுங்கா நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும்.
எனக்கு இப்ப தண்ணி தெளிக்குது, போய் தண்ணி எடுத்துருவா. தண்ணிய காத்துல இருந்து இருக்காரு. இதெல்லாம் இவ்வளவு கேமரா இருக்கு.
நூறு வருஷம் முன்னாடி படிச்ச தண்ணி அப்படிதான் இருக்கும்.
ஆமா, பெரிய ஆக்டர். இங்க கேமரா வைக்கல, வெளில போய் தான் நம்ம ஆக்ட் எடுக்கணும்.
இல்ல, இங்கேயே வச்சிருக்காங்க.
எங்க வச்சிருக்காங்க?
மாட்டே என்னையா தள்ளி விடுற? உங்க ரெண்டு பேரையும் பிடிப்பேன். என்ன போலி பேய் நினைச்சியா?
இல்ல,
கழுத்தெல்லாம் வலிக்குது.
வலிக்குது. ஒருவேளை இது கனவோ?
இப்படிதான் இருக்கும்.